Hi friends, welcome to Nagas Media. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்த்துடலாம். இது வந்து ரொம்ப சூப்பரான வீடியோ. ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? நான் அப்படி கார்டனுக்கு உள்ளே போகும்போதே ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம்? நம்ம வந்து நம்மளுக்குள்ளே பேசி தீர்த்துவோம். இல்லை பெரிய பிரச்சனையாக போச்சுன்னா அப்பா அம்மா வச்சு பேசுவோம். அடுத்து பெரியவங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்று சேரணும்னு முடிவு பண்ணிட்டோன்னா எப்படியாவது முயற்சி பண்ணி நம்ம ஒன்று சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லி நினைப்போம்ல. நிறைய பேர் ஐடியாலாம் கொடுப்பாங்க பாருங்க, வசியம் பண்ணிருங்க பேசாம அப்படின்னு சொல்லி. உண்மையாகவே வசிய செடின்னு இருக்குது. அதாவது வசியம் பண்ணுறதுக்குன்னு சில இலைகள் மூலிகைகள்லாம் யூஸ் பண்ணுவாங்களா, அந்த செடி பார்த்தீங்கன்னா இங்கே இருந்துச்சு. எனக்கு அதை பார்க்கவுமே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த செடியை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. கண்டிப்பாக இங்கே இந்த வீடியோவில் வர ஒவ்வொரு செடியுமே நான் பார்த்ததே கிடையாது. அதனால எனக்கு ஒவ்வொன்றும் பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா கொட்டாங்குச்சிலேயே வண்டு மாதிரி செஞ்சுருக்காங்க. கொட்டாங்குச்சி ஒயர் அதை வச்சு செஞ்சுருக்காங்க.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரோஸ்மெரி செடி இது, ஓகேங்களா.
ஆமாம்,
இப்போ எதுக்கு நம்ம செடி வாங்க போயிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். பாப்பாவுடைய ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷன் அது. அதனால தம்பி பாப்பா எல்லா ஸ்டூடெண்ட்டையும் ஆளுக்கு ஒரு செடி வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால செடி வாங்குறதுக்காக இங்கே போயிருக்கோம் நம்ம. ரோஸ்மேரி செடி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளேவர். பக்கத்தில் அதை எடுத்து கசக்கி மோந்து பார்க்கும்போது
வாசனை சரியான வாசனை. ஒரே ஒரு இலைய பச்சை பசேன்னு இருக்கிற இலையை கிள்ளி நசுக்கி மோந்து பார்த்தா, நசுக்க கூட வேண்டாம், பிச்சு மோந்து பார்த்தா அவ்வளோ செம வாசனை. அதை நான் கண்டிப்பாக வாங்கி நம்ம வீட்டில் வைக்கணும்னு இருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாங்காய் இஞ்சி தெரியும். இது பார்த்தீங்கன்னா பாரிஜாதம் பூ. அதாவது பூ வகைகளில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அங்கே இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வித்தியாச வித்தியாசமாக தோணுனதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் பாரிஜாதம்.
ஆமாம்,
அதில் மொட்டெல்லாம் வச்சிருக்கு பாருங்களேன். மகி சொன்னார் ரொம்ப வாசனையாக இருக்கும்ப்பா, சூப்பராக இருக்கும்னு. அடுத்து செம்பருத்தி வந்து நான் இது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த கலரில், பர்பிள் கலரில், டிசம்பர் கலரு. அதில் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழையிலேயே வந்து நம்ம நிறைய வெரைட்டி சொல்வோம்ல, மலை வாழை, செவ்வாழை, ரஸ்தாலி இப்படி சொல்வோம்ல, எல்லா வகையானதும் இருந்துச்சு. அடுத்து இது வந்து
இது வந்து கருப்பு மஞ்சள், கருமஞ்சள்.
கருப்பு மஞ்சள். இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பு மஞ்சள் அப்படின்றது நிறைய பேர் பிஸ்னஸாகவே எடுத்து பண்ணுறாங்க. கருப்பு மஞ்சள் எதுக்கு அந்த அண்ணன் சொன்னாங்கன்னா, நம்ம வந்து திருஷ்டி படாமல் இருக்குமா, கண்ணு வச்சிருவாங்க அப்படின்லாம் சொல்லுவோம்ல. ஸோ அதுக்காக நம்ம இதை வந்து எடுத்து பூசிக்கலாமா இழைச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த கல்லாக்காயின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி விஷயம்லாம் இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி செடியிலேயே எலுமிச்சம்பழம்.
இது மார்க்கெட் எலுமிச்சம்பழம் அப்படின்னாங்க.
ஆமாம், மார்க்கெட்லலாம் வச்சுருப்பாங்க அந்த எலுமிச்சம்பழம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போனப்பவே பார்த்தீங்கன்னா வெளியூருக்கு அனுப்புறதுக்காக அவங்க நிறைய வந்து செடியெல்லாம் எடுத்து பேக் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம வந்து ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னாலும் எங்கே இருந்தாலும் வேணால் ஆர்டர் கொடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டு. இந்த ஸ்டார் ஃப்ரூட்டை பார்த்துட்டு ஏன் எப்போ நம்ம வீட்டில் வருவ நீ அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன்.
இது வந்து கருப்பு மாம்பழம், கருப்பு மாங்காய், கருப்பு மரம், கருப்பு மாம்பழம் எல்லாமே கருப்பாக இருக்குது.
அந்த இது இருக்குல்ல ஸ்டெம் பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்தாவே தெரியுது கருப்பாகவே இருக்குது அதெல்லாம். அதுக்கு பேர் வந்து கஸ்தூரி கருப்பு மா. அதை வந்து நம்ம அந்த மாம்பழமும் அப்படிதான் வரும் நமக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வீடியோவில் பார்த்துருக்கேன். இது இந்த பூ வந்து அழகான பூ. என்னது அதுன்னா ஸ்டார் ஃப்ரூட்டோடது.
இது
ஆவகோடா செடி இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பட்டர் ஃப்ரூட்லாம் நம்ம காஸ்ட்லியாக வாங்கி வாங்கி சாப்பிட்றோம்ல, இடம் இருந்ததுன்னா செடியை வாங்கி வச்சிடுறது நல்லது. அடுத்து
மிராக்கல் ஃப்ரூட் இது. இது என்னன்னாக்கா இதை நம்ம சாப்பிட்டுட்டு நீங்கள் அன்னைக்கு ஃபுல்லாக என்ன கசப்பு சாப்பிட்டாலும் புளிப்பு சாப்பிட்டாலும் எல்லாம் இனிச்சுக்கிட்டே இருக்குமா அன்னைக்கு.
நம்ம வந்து எலுமிச்சம்பழத்தை வெறும் எலுமிச்சம்பழம் ஜூஸ் எடுத்து வாயில ஊத்துனாலும் அது இனிக்க தான் செய்யுமா நம்மளுக்கு.
பீட்ரூட் கொய்யாப்பழம் அது.
ஆமா, இந்த பீட்ரூட் கொய்யா பழம் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளுக்கு பீட்ரூட் மாதிரியே இருக்குமா. அந்த கலரு எல்லாமே ஒரு பீட்ரூட் தொங்குச்சுன்னா எப்படி இருக்கும், அப்படி இருக்குமா.
இது வெள்ளை நவாப்பழம். அது நவாப்பழம் வந்து வெள்ளை கலரில் இருக்கும் அந்த இது. இது வந்து தேன் பழம், மலேசியாவில் இருக்கும்ல பலாப்பழம் அது.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் சிகப்பு பலாப்பழம். இதுக்கெல்லாம் சீசன் கிடையாது. எனி டைம் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா காய்ச்சிக்கிட்டே இருக்குமா காய். இது
அதே மாதிரி அதுதான் நான் சொல்ல வந்தேன். நம்ம சீசனுக்கு சீசனுக்கு பலாப்பழ சீசன் வந்துருச்சு, மாம்பழ சீசன் வந்துருச்சுன்னு சொல்லுவோம்ல. நான் இங்கே பார்த்த செடியில் பார்த்தீங்கன்னா எல்லா சீசன்லேயுமே மாம்பழம் வரும், கொய்யா பழம் வரும், அடுத்து பார்த்தீங்கன்னா பலாப்பழம் வரும், இந்த மாதிரி காமிச்சிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா இது கேன்சருக்காக அந்த முள் சீத்தான்னு சொல்லியிருந்தாங்க.
கேன்சர் மூலிகை
அந்த இலையை வந்து நம்ம தண்ணியில் கொதிக்க வச்சு டீ மாதிரி நம்ம வருமுன் காப்போம் மாதிரி நம்ம முன்னாடியேவும் குடிக்கலாம். அப்படி கேன்சர் பேஷண்ட் அவங்களும் குடிக்கலாமா. இப்போ இன்னொரு விஷயம் சொல்லட்டுங்களா? டாக்டர் ஒருத்தர் பேசினதை நான் கேட்டேன். அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து கேன்சர் அப்படின்னாவே பயப்படுறாங்க, பட் அது வந்து முழுமையாக குணப்படுத்தக்கூடிய ஒரு நோய் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது வந்து நிறைய பேர் அந்த இதில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் தான் ரொம்ப பாசிட்டிவாக பேசியிருக்கீங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அடுத்து இது பார்த்தீங்கன்னா குடம்புளி. நம்ம ஊரில் வந்து குடம்புளி வருமா அப்படின்னு சொல்லியே நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஆனால் குடம்புளி இங்கே வரும். ஆல்ரெடி 2-3 பறிச்சு அவங்க சாப்பிட்டுட்டாங்களா, அந்த புது காய் காமிச்சாங்க.
இருக்கிறதுல இதுதான் வேர்ல்டு வைடு ரொம்ப காஸ்ட்லியான மரம். பிளாக் வுட், அது கருப்பு மரம்.
ஆமாம்
ஓகேங்களா? அந்த மரத்தை வெட்டினா கருப்பாக இருக்கும், அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குமா. ரொம்ப காஸ்ட்லியான ட்ரீயாக இவங்க இங்கே முத முத கொண்டு வந்து வச்சுருக்காங்க இது.
ஆமாம், இது வந்து நிறைய இருந்தது, அதெல்லாம் சேல் ஆயிடுச்சு, போடணும் மட்டும் இருக்குப்பான்னாங்க.
அடுத்து மியாசகி மாம்பழம். ஒரு கிலோ வந்து 2,70,000 அந்த மாம்பழம்.
ஆமாம், அதில் போட்டிருக்கு பாருங்க.
ஒரு பழமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்துடும் அந்த அளவுக்கு. இது ஃபுல்லாக மியாசகி செடி தான் இது. இதெல்லாம் நம்ம ஏரியாவில் கிடைக்கிற பெரிய விஷயம்தான்.
இல்லை, இங்கே நான் இந்த கார்டனில் பார்த்த வரைக்குமே நான் என்ன நினச்சிட்டு போனேன், எல்லாத்துலேயுமே நம்ம பார்க்குற மாதிரி ஏதோ ஒரு செடி நம்மளுக்கு பேரை சொல்லி டக்குன்னு வாங்கிட்டு வந்துடுவோம்னு நான் போனது. பட் உள்ளே பார்த்தா எனக்கு வந்து வித்தியாச வித்தியாசமாக இருக்கவும் சரி ஓகே நம்ம இதை வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா நானே பார்த்தீங்கன்னா செடி எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இது மாதிரி எவ்வளோ பேர் இருப்பீங்க இங்கே பாருங்க. இதெல்லாம் எனக்கு நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். மிளகு கொடி பார்த்துருப்போம், மிளகு செடி பாருங்க, உள்ளுக்குள்ள அவ்வளவு மிளகு காய்ச்சி தொங்குது.
செடி மிளகு
இது வந்து சிகப்பு நெல்லி, நம்ம சாப்பிட்ற நெல்லிக்காய் இருக்கு பார்த்தீங்களா, பெரிய நெல்லி, அதுவே வந்து சிகப்பு கலர்ல இருக்குமா. இது வந்து ப்ளூபெர்ரி. நீ ஏதோ ஒரு செடி வாங்கி வச்சு, என்னது ப்ளூபெர்ரியா?
நான் வந்து ஆமாம்
ஆமா, இவரு ஒன்று வாங்கி வச்சிருக்காரு அது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது வந்து அபியூ பழம்.
ஆமாம், ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்கும் இந்த பழம். இது வந்து
அந்த டேஸ்ட் அப்படி இருக்குமா, நல்லா இனிப்பா இருக்குமா. இது மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து எனக்கு ஒரு இலை கொடுத்துருந்தாங்க, All spices.
ஆல் ஸ்பைசஸ்.
இந்த இலை என்னன்னா மேஜிக் மாதிரி இருக்குது. இந்த ஒரு இலையை நம்ம எடுத்து மோந்து பார்க்கும்போது, நம்ம ஸ்மெல் பண்ணும்போது, இப்போ நான் வந்து கிராம்பு நினைச்சேன்னா எனக்கு அந்த கிராம்பு வாசனை வந்துச்சு.
ஏலக்காயை நினச்சிக்கிட்டு நம்ம ஸ்மெல் பண்ணி பார்த்தா ஏலக்காய் ஸ்மெல் வருமா? இது மாதிரி எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. மகி ஏலக்காயை நினச்சிக்கிட்டாரு, நான் கிராம்பை நினச்சிக்கிட்டேன், அதே வாசனை.
இது வந்து எலும்பு ஒட்டி, இது வந்து செடி ரொம்ப கால்சியம், எலும்பு வந்து ஒட்டிடுது, ஏதாவது உடஞ்சாலும் அதுக்கான செடி இது.
செடி. ஆமாம், அதை வந்து அந்த இலையை தான் என்கிட்ட கொடுத்தாங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி வெறும் பச்சை இலையை சாப்பிட பயமாக இருந்துச்சு. ஆனால் அந்த இலையை மெல்லும் போது பார்த்தீங்கன்னா கசப்பு, புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு எதுவுமே இல்லை. வெண்டைக்காயுடைய வழுவழுப்பு தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வழுவழுப்பு தன்மை தான் எனக்கு இந்த செடியில் தெரிஞ்சுது. ஒன்றுமே தெரியல, நான் பாட்டுக்கு ஒரு இதை பறிச்சு சாப்பிட்டு போயிட்டேன். அடுத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டு சப்போட்டா.
ஒட்டு சப்போட்டா
அடுத்து இது வந்து அந்த இது மச்சான், அது என்ன கல்லாக்கா,
அல்ல, இது வந்து மலையில் இது கூட இழந்த இருக்குல்ல, மலை இழந்த.
இழந்த பழம் எல்லாம் ஒன்றா நினச்சிக்கிட்டேன். இதுவும் நான் பறித்து சாப்பிட்டு பார்த்தேன். துவர்க்கும் அது இதுன்னு மகி சொன்னார், இப்போ தானப்பா வருதுன்னு சொல்லி. பட் எனக்கு ஒன்றுமே தெரியல, நல்லா இருந்துச்சு அது சாப்பிட்றதுக்கு. அடுத்தது இன்னொரு விஷயம் சொல்லட்டுங்களா, நம்ம வந்து திருச்செந்தூர் போனால் அங்கே நம்ம எதை முக்கியமாக மறக்காமல் வாங்கிட்டு வருவோம், பன்னீர் இலைன்னு சொல்லி நம்ம அங்கே எல்லாருமே அதில் கொடுக்குற விபூதியை வந்து மறக்காமல் வாங்கிட்டு வருவோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இங்கே இருந்துச்சு, அந்த பன்னீர் இலை செடி இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா சில இது செடியை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க அந்த அண்ணா. அது வந்து அந்த ஒட்டு செடி வந்து எப்படி பண்ணுவாங்க, அதை எப்படி மேக் பண்ணுவாங்க, அப்படி மேக் பண்ணுவாங்கன்ற பாரு,
நம்ம எப்படி ரெடி பண்ணுவாங்க.
எப்படி வளர்ப்பாங்க, எப்படி அதை ஒட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்து சூரியனம் செர்ரின்னு அந்த செர்ரியிலேயே பார்த்தீங்கன்னா பல வகை இருந்துச்சு. எனக்கு இது எல்லாமே புதுசுப்பா. இது என்னது?
இது கொய்யா, கொய்யா சப்போட்டா கொய்யா,
இல்லை இல்லை, சப்போட்டா கொய்யா இல்லை, செர்ரி கொய்யான்னு, ஸ்ட்ராபெரி கொய்யா, ஸ்ட்ராபெரி கொய்யான்னு சொல்லியிருந்தாங்க.
சரி கொய்யா.
அது வந்து குட்டியாக தான் இருக்குமா, கலரும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ராபெரி மாதிரி புளிப்பு இனிப்பு கலந்த மாதிரி தான் இருக்குமா டேஸ்ட்டு.
இது வந்து இடி தாங்கி மரம். இடி இந்த மரம் இருக்கிற இடத்துல இடி விழுவாதுன்னு சொல்லுவாங்களா, அதனால இது வந்து இடி தாங்கி மரம். ஆமாம், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் இலை. இந்த உள்ள இருக்கு பாருங்க.
பன்னீர் இலை. அதனால பார்த்தீங்கன்னா பன்னீர் இலைலாம் எனக்கு வாங்கி வைக்கணும்னு ஆசை வந்துச்சு. இது வந்து பெரிய மரமாக வருமா இல்லை ஓரளவுக்கு குட்டி செடியாக இருக்குமான்றது தெரியல. அடுத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு அழகாக இருக்குல்ல இந்த பூ. இதை வீட்டு முன்னாடி வாங்கி வச்சாவே ஒரு குட்டி மரம் இருக்க மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுலயே நிறைய வெரைட்டி வெரைட்டியாக இருந்தது, சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. இது என்னடா மச்சான்?
இதுதான், இது ஒரு இலை ஒன்று சொன்னீங்களே, எண்ணெய்க்கெல்லாம் போடுவாங்கன்னு சொல்லி.
அதாவது நம்ம ஆயில் எல்லாம் வாசனை வர்றதுக்காக ஒரு பூ போடுவோம் பார்த்தீங்களா, நாட்டு மருந்து கடையெல்லாம் வச்சுருப்பாங்க, மகிழம் பூன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
அந்த இது அங்கே இருந்துச்சு.
இது கறிப்பழம், கறி பழம்.
அது வந்து நல்ல வாசனை அடிக்கும்.
அது
ஆமாம், இப்போ எங்கள் வீட்லேயே பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் வந்து பலா மோசுன்னு சொல்லிட்டு பலா பிஞ்சு வச்சு செஞ்சுருப்பாங்க. நான் அதை வீடியோ போட்டிருப்பேன். ஆனால் அதுக்கு கறிக்கினே காய் இருக்குது, பலா காய் வந்து அந்த செடி காமிச்சாங்க, அதுவும் சூப்பராக இருந்துச்சு. அடுத்து இது
எலுமிச்சம்பழம், மலை எலுமிச்சை. இது மார்க்கெட் லெமன்,
அதை பார்த்தீங்களா, குட்டி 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 குட்டியாக எவ்வளவு இருக்கு பாருங்க ஒரே இடத்துல. அந்த காய் எல்லாமே எலுமிச்சம்பழம். எனக்கு அதை பார்க்க ஆசையாக இருந்துச்சு. அடுத்து இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வல்லாருன்னு சொல்லி நான் ஃபர்ஸ்ட் காமிச்சல அதை தான் கொடுப்பாங்க. பட் ஒரிஜினல் வல்லாரை வந்து இதோ தான் இப்போ நாங்கள் காமிச்சிட்டு இருக்கோம்ல, இதுதான். நீங்கள் இதை வீட்டில் வச்சிங்கன்னாவே அது அழகாக தளைஞ்சு சூப்பராக வந்துடும். நிலத்துல வச்சு விட்டிங்கன்னா சூப்பராக வரும். பட் இந்த மாதிரி கொடி ஐட்டம்லாம் இப்போ ரீசெண்டாக நம்ம எடுத்து போட்டோம், வேற திருப்பி வைக்கணும் நான்.
Tulsi, Vicks Tulsi,
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா இது மச்சான் பெப்பர்மின்ட்டு.
பெப்பர்மெண்ட்.
அதை வந்து ஒரு இலையை எடுத்து சாப்பிட்டு பாருங்கப்பான்னு சொன்னாங்க. வாயில போட்ட உடனே எப்படி தெரியுமா இருந்தது, இந்த ஹால்ஸ் மிட்டாய், விக்ஸ் மிட்டாய்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை நம்ம சாப்பிட்டா எப்படி இருக்கும், அப்படி இருந்தது.
மிட்டாய் மாதிரி
செமையாக இருந்துச்சு. இனிப்புக்கு சொல்லலை, ஃப்ரெஷ்னஸ் அப்படி இருந்துச்சு. அடுத்து வந்து திருநீற்று பச்சளை, இது எல்லாருக்குமே தெரியும். அந்த வாசனை சப்ஜா சீடு அதுலேருந்து வருது. இன்னொன்று அந்த இலையை வந்து அப்படியே நீங்கள் நசுக்கிட்டு அந்த சாறு எடுத்து பிம்பிள்ஸ் மேலே வச்சிங்க அப்படின்னா அது இருந்த இடம் தெரியாமல் சரியாக போயிடும். அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இது ஆமாம், அதெல்லாம் நாமக்கலுக்காக பேக் பண்ணி வச்சுருக்காங்க.
இதெல்லாம் நாமக்கல் அனுப்புறதுக்காக பேக் பண்ணி வச்சிருக்காரு.
ஸோ உங்களுக்கு வீட்டில் இடம் இருக்குது, இல்லை மாடி தோட்டம் நீங்கள் வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கி வைங்க, அரிய வகை செடிகள். அடுத்து இது பார்த்தீங்கன்னா உரம் வந்து அந்த மண்புழு உரம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது வந்து அவங்களே அங்கே ரெடி பண்ணுறாங்க. அதை தான் அவங்க இப்படி தோண்டி காமிச்சாங்க. அவ்வளோ மண்புழு இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் போட்டு நம்மளை வந்து செடியை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது பட்டு போல சூப்பராக வளரும், கேட்கும் போதெல்லாம் காய் கொடுக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா நான் மகி கிட்ட ரொம்ப அடம் பிடிச்சி அடம் பிடிச்சி கேட்டேன், எனக்கு மாடி தோட்டம் ரெடி பண்ணி கொடுறா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு. மகி பார்த்தீங்கன்னா மாடி தோட்டம் வச்சா ரூஃபில் தண்ணி படும், அப்புறம் வீட்டுக்குள்ளே வரும், அப்புறம் கம்பி துரு பிடிக்கும். ஒன்று கேட்டால் ஓராயிரம் கதை சொல்கிறார் இவர். ஆனால் நான் கண்டிப்பாக வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அடுத்து இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அந்த அண்ணாவுடைய அவங்களே கிரியேட் பண்ணது.
ஹேண்ட்கிராஃப்ட்
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கொட்டாங்குச்சியில் வண்டு இருந்துச்சா, அடுத்து வந்து வாட்டர் can இது, அதில் வந்து ஏதோ ஒரு விலங்கு செஞ்சுருந்தாங்க. அடுத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சகாவியம் சொல்லுவோம்ல அது, அப்புறம் வந்து மீன் அமிலம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தது.
மீன் அமிலம்,
இங்கே பாருங்க, இந்த பொட்டு வச்ச அம்மா இருக்காங்க பாருங்க. இது வந்து அந்த அண்ணன் சொன்னோன்னே எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அந்த பாட்டில வந்து உருக்கிட்டு அதை வந்து வாயாலேயே ஒரு பைப் மாதிரி வச்சு ஊதி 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 தான் கண்ணு மூக்கு வாய் இந்த மாதிரி கொடுப்பாங்களா. இப்போ கிடையாது, அது பல வருடங்களுக்கு முன்னாடி. ஸோ அது சூப்பராக இருந்துச்சு.
இதுதான் வந்து வசியம் பண்ணுற செடி. ஆக்சுவலாக வந்து என்னென்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒன்றா சேர்றதுக்காக இந்த இலை தான் மெயினாக வச்சு பண்ணுவாங்களாம். கெட்டது செய்ய மாட்டாங்களாம். இதை எடுத்துட்டு மெயினாக வச்சு பண்ணுவாங்களாம்.
ஆமாம்
அது எங்கே ஒட்டினாலும் ஒட்டிக்கு அந்த செடி கீழே விழுவாது.
ஆமாம் ஆமாம்.
அதனால தான் அது வந்து வசியம் செடி அப்படின்னு சொல்லுவாங்க.
அதனால அதுக்குன்னு நாளைக்கே என் வீட்டு வாசல்ல வந்து வசியம் பண்ண சொல்லி நிற்கப்படாது. ஓகே, அதெல்லாம் நான் பண்ண முடியாது, பண்ண தெரியாது எனக்கு. ஆனால் அதுக்கு யூஸ் பண்ணுற செடி இதுன்னு சொல்லி காமிச்சாங்க. எனக்கு உண்மையாகவே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஓ, இதுக்கு இப்படி ஒரு செடி இருக்கா, எத்தனை நாள் அது பொய்ன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், பட் இது உண்மையா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆண் பெண் வசியம் பண்ணுறதுன்னு செடி போட்டிருந்து பார்த்தீங்களா. இது வந்து நல்ல விஷயங்களுக்கு யூஸ் பண்ணால் நல்லது, அவ்வளோதான். ஸோ இதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க, வேணும்னா வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து பார்க்கும் போதே வாங்கி வச்சுக்கிட்டாதான், திருப்பி இதெல்லாம் நம்ம கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது. அதனால தான் நானும் அந்த செடியை எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது, உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க, டெலிவரி பண்ணுவாங்க அவங்களே வந்து. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். நான் என்னென்ன செடி வாங்க போகிறேன் அப்படின்றதே நான் உங்களுக்கு அடுத்து காட்டுறேன். ஏன்னா வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான். எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் பாய்.